வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமலர் பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கல் பாஜக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆர்டிக்கலை பார்த்து பாஜகவினர் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்படி என்ன ஆர்டிக்கல்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் லண்டன் வந்து போயிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இங்கே தமிழகத்தில் இருக்கிற வரைக்கும் அதிமுக பாஜக இடையே உச்சக்கட்ட ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருந்துச்சு. ஓகே, அவர் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் அண்ணாமலை அவர்களுடைய உருவப்படத்தெல்லாம் வந்து எரிச்சாங்க. ஏன்னா சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் edappadi palanisamy அவர்களை விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உருவ பொம்மையெல்லாம் எரிச்சாங்க. அதுக்கு அண்ணாமலை கவுண்டர் கொடுத்தாரு. என்னன்னா, தினமும் முன்னாள் அமைச்சர்கள் என்னை திட்டி பேசலாம், நான் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போறதை கொச்சைப்படுத்தலாம், ஆட்டை வெட்டலாம், நான் வந்து பேசக்கூடாதா, நான் திரும்பி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிலடி கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் பார்த்திருப்போம். அண்ணாமலை ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாரு. என்னன்னா, பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய 10 சீட்டு 5 சீட்டு இதை வாங்கி போட்டியிட்டா அந்த 10 சீட்டில் போட்டியிடக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மட்டும்தான் பெனிஃபிட், தொண்டர்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. நம்ம தலைமையில் வரக்கூடிய கட்சிகளை ஒன்று சேர்த்து நம்ம தலைமையில் வந்து ஒரு கூட்டணி அமைச்சா அந்த கூட்டணிக்கு வந்து நல்ல ஒரு கேண்டிடேட்லாம் போட்டு வேட்பாளர்களை போட்டு தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு நம்மளுடைய ஓட் ஷேரை வந்து உயர்த்தி அப்படி நம்ம வந்து ஜெயிச்சோம் அப்படின்னா தொண்டர்களுக்கு அதில் பயன் இருக்கு. நம்மளுடைய கொள்கையும் நம்ம கட்சியுடைய கொள்கையும் போய் ரீச் ஆகும், நம்மளுடைய கொள்கைகளை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை அந்த விஷயத்துல தெளிவாக இருந்தார். ஆனால் பாஜக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவுடனான கூட்டணியை விரும்புறாங்க. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பாஜகவுடைய ஓட் பேங்கும் அதிமுகவுடைய ஓட் பேங்கும் சேரும்போது இந்த போட்டியிடக்கூடிய மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அதிமுகவுடனான கூட்டணியை விரும்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ விஷயம் என்னன்னா, அண்ணாமலை லண்டன் போயிருக்காரா, அவர் திரும்பி வரதுக்குள்ள மறுபடியும் அதிமுகவோட ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கிடணும், சமரசத்தை வந்து அதிமுக பாஜக இடையே ஒரு சமரசத்தை உண்டாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள் விரும்புறாங்க. அதுக்கான முயற்சிகளையும் இறங்கிட்டாங்க. அண்ணாமலை திரும்பி வரதுக்குள்ள இதை நம்ம நடத்திடணும், இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதாக தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சமரச பேச்சை வந்து நடத்துறதுக்காக ஜி.கே. வாசன் அவர்கள் வந்து இப்போ தயாராக இருக்காரு. அதிமுக பாஜக இடையே சமரச பேச்சை நடத்துறதுக்காக தயாராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் தினமலர் ஆர்டிக்கலை எழுதியிருக்காங்க. பாஜகவுடைய தொண்டர்கள் இந்த லைனை வந்து மறுக்கிறாங்க. இப்போ ஜி.கே. வாசன் வந்து தூதராக வந்து பாஜக அதிமுக கிட்ட அனுப்ப போறாங்க சமரச பேச்சுக்கு, பாஜகவுடைய மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் எழுதியிருக்கீங்க. அண்ணாமலை சென்னை பொதுக்கூட்டத்தில் ஒரு விஷயம் சொன்னார். 2019 பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது என்டிஏ கூட்டணியை சேர்ந்த ஒரு தலைவர் edappadi palanisamy அவர்கள்ட்ட வாங்க போயிட்டு வந்துருவோனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகவும், அதுக்கு இபிஎஸ் தோக்க போற மோடிக்காக எதுக்காக நான் வரணும், வாரணாசிக்கு எதுக்காக வரணும் அப்படின்னு இபிஎஸ் அந்த கூட்டணி கட்சியுடைய தலைவர்கிட்ட சொன்னதாகவும் அண்ணாமலை ஸ்டேஜில் பேசியிருந்தாரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர் அப்படின்னு சொன்னார்ல அண்ணாமலை, அது வேற யாரும் இல்லை, ஜி.கே. வாசன் அவர்கள் தான். ஜி.கே. வாசன் அவர்கள் தான் edappadi palanisamy அவர்கள்ட்ட வாரணாசிக்கு வாங்க போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னதாகவும் கேட்டதாகவும், ஜி.கே. வாசன் அவர்கள்ட்ட தான் தோக்க போற மோடிக்காக நான் எதுக்கு வரணும் அப்படின்னு இபிஎஸ் வந்து சொன்னதாகவும் பாஜக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஜி.கே. வாசன் அதிமுக கிட்ட சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவாரு அப்படின்னும் பாஜக எதிர்கேள்விகளை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. கடந்த 3ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் h raja அவர்கள் சந்திச்சிருந்தாரு. ஜி.கே. வாசன் அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சமீபத்தில் வந்து சந்திச்சிருந்தாரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, அதிமுகவுடன் இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. tamilisai அவர்களும் அதிமுக ஆதரவு மைண்ட் செட்ல தான் tamilisai இருக்காங்க. வானதி சீனிவாசன் அவர்களும் அப்படிதான். இது மாதிரி அதிமுக பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பேர் அதிமுகவோடு எப்படியாவது கூட்டணி அமைச்சரணும் அப்படிங்கிறதுல விடாப்புடியா இருக்காங்க. ஆனால் தொண்டர்களுடைய முழுமையான ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கு. அண்ணாமலை என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம். திமுக மாதிரி தானே அதிமுகவும், பேரு தான் வேற. நீட் தேர்வு அவங்களும் எதிர்க்கிறாங்க, இவங்களும் எதிர்க்கிறாங்க. இருமொழி கொள்கை அப்படின்னு இவங்களும் சொல்றாங்க, அவங்களும் சொல்றாங்க. அப்புறம் என்ன புதுசா? கிட்டத்தட்ட ரெண்டு எல்லாம் ஒரே மாதிரியான கட்சி தானே. அப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளே அழிக்கணும், திராவிடமே எதிரி தான், அப்ப திமுகவையும் எதிர்க்கணும் அதிமுகவையும் எதிர்க்கணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய ஸ்டாண்டு. இப்போதைக்கு அவருடைய ஸ்டாண்ட் பக்கம் போனாதான் கட்சி இண்டிவிஜுவலா வளர முடியும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி தினமலருடைய இந்த ஆர்டிகலை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.